கும்பம் ராசி கும்பம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் 2025 ஜனவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடகம் ராசியிலிருந்து வக்ரகதியில் மிதுனம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதன் காரணமாக இதுவரையில் கஷ்டநஷ்டங்களில் சிக்கித்தவித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் அனைத்து விதமான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை சமகிரகமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு சகாயமானவராக இருப்பதால் நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் இதுவரையில் நீச்சமும் வக்ரமும் பெற்று பயணித்துக் கொண்டிருந்த நவக்கிரகங்களின் தளபதியாக சேனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் நிவர்த்தி பெற்று வக்ர நிலையில் பின்னோக்கி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திசானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சகோதரகாரகன் மங்களகாரகன் பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகன் உத்வேககாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் பகவான் சுமார் 48 நாட்கள் ஒரு ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பார். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் சுமார் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வக்ர நிலையில் பின்னோக்கி நகர்வார். இந்த மாதிரியாக அபூர்வமாக நிகழக்கூடிய இந்த செவ்வாய் வக்ரப்பெயர்ச்சி நிகழ்வானது கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் வக்ரமும் நீச்சமும் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதை விட ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்று வக்ரகதியில் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கருதப்படுகிறது. செவ்வாய் பகவானை பொறுத்தமட்டில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி வெற்றி சகாய ஸ்தானத்திலும் ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திலும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திலும் சஞ்சரிக்கும் போது பிரம்மாண்டமான அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுப்பார். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலும் பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திலும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுப்பார். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது தற்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திர பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு நல்லபல நன்மைகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிவகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களை நிறைந்து செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இதுவரையில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் கஷ்டநஷ்டங்கள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி அவ்வாறான சிரமங்களை உங்களுக்கு நன்மை நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான அருமையான ஆற்றல்களை யோகங்களை அதிர்ஷ்டங்களை செவ்வாய் பகவான் இந்த தருணத்தில் உங்களுக்கு வாரி வழங்குகிறார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் எடுத்துக்காட்டுகிறார். இந்த மாதிரியாக செவ்வாய் பகவான் தற்போது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டு இருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களும் தீர்ந்து நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் அதிவிரைவாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை செவ்வாய் பகவான் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார்.
கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான உபஜய ஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் பகவான் செயல்படுகிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் பல்வேறு விதங்களான காரியங்களை புத்தி தெளிவோடு சரியாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. தற்போது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற ஏழரை சனி காலகட்டத்தின் ஜென்மசனி ஆதிக்கத்தால் இருந்து கொண்டிருந்த மந்தமான சூழ்நிலைகளும் பல்வேறு விதங்களான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடை தாமதங்களும் நீங்கி அவ்வாறான விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை செவ்வாய் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை மிகச்சிறப்பாக செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமல்லாமல் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் எளிதாக நடந்தேறுவதற்கான முயற்சிகளில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். ஏனெனில் மங்களகாரகரான செவ்வாய் பகவான் பலமாக ஐந்தாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியாக இருக்கும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய செவ்வாய் பகவானுடைய அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. என்பது மட்டுமில்லாமல் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைத்து உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பெருகும் என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். எனவே இதுவரையில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்ததை விட மிகச் சிறப்பான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாற்றங்களும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் பகவான் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் உள்ளிட்ட மேலும் பல பணிகள் மிகச் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அதில் செவ்வாயின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். அவ்வாறான விஷயங்களில் செவ்வாயின் பங்களிப்பு இல்லாவிட்டால் அது வெற்றிகரமாக அமையாது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த விதத்தில் பார்க்கின்றபோது தற்போது மங்களகாரகரான செவ்வாய் பகவான் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் சாதகமாக பயணித்துக் கொண்டு ராசிக்கு மூன்றாமிடமான உபஜய ஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான வருமான அதிகரிப்புக்கான சாத்தியக்கூறுகளை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இதுவரையில் குடும்பத்திற்காக நேரம் எதுவும் ஒதுக்க முடியவில்லையே, குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க முடியவில்லையே என்று கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த நிலை மாறி உங்களுடைய குடும்பத்திற்கு என நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விதங்களான மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைந்த சுப நிகழ்வுகளை இனிதாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.
உங்களுடைய குடும்பத்தார்களின் எண்ணங்களை ஆசைகளை கேட்டறிந்து அவற்றை நீங்கள் பூர்த்தி செய்து மன மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறப்பான யோகங்களை செவ்வாய் பகவான் இந்த தருணத்தில் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடை தாமதங்கள் முழுவதுமாக விலகுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் உடன்பிறந்தவர்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆதரவுகளும் ஒத்துழைப்புகளும் உறவுமுறைகளும் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் பகவான் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் முடிக்க முடியாத இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான கடினமான பணிகளை இந்த தருணத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே செய்து அவற்றில் சுமூகமான தீர்வு காண்பதற்கான ஆற்றல்களை, யோகங்களை, அதிர்ஷ்டங்களை செவ்வாய் பகவான் வாரி வழங்குகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் ரீதியான பணிகளில் உங்களுடைய மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் நினைப்பதை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய அபரிவிதமான விசுவாசமே உங்களுடைய உத்தியோகத்திலிருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களையும் சிரமங்களையும் காரிய தடை தாமதங்களையும் உடைத்தெறிந்து உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் செவ்வாய் பகவான் யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். பல பேர் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருந்தாலும் அவ்வாறான சூழ்ச்சிகளை மனதில் நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் அவ்வாறான சூழ்ச்சிகளில் அவர்களே சிக்கிக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகளை செவ்வாய் பகவான் ஏற்படுத்துகிறார். எனவே நேர்வழியில் நியாயமாக எல்லாவிதமான பணிகளையும் கடினமாகவும் மேற்கொள்ளக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதான முழுமையான முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்மசனி முடியும் தருவாயில் இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த பணிகளில் செய்யும் தொழிலே கடவுள் என்று நியாயமாகவும் கடினமாகவும் நேர்மையாகவும் உழைக்கக்கூடிய உங்களுக்கு அபரிவிதமான நல்ல யோகங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். உங்களுடைய திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தையும் ஸ்மார்ட் ஆக சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகள் மிகச்சிறப்பாக அமைகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருபகவானுடைய சுப பார்வைகள் பலமாக கிடைப்பதால் பல்வேறு விதமான மதி நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் நீங்கள் மிகச்சிறப்பாக கையாண்டு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் மாநில அரசாங்கத்தின் மத்திய அரசாங்கத்தின் சலுகைகளும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்களின் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. அரசியல் துறை மற்றும் கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் இந்த மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு இரண்டாமிடமான மீனம் ராசிக்குள் உச்சம் பெறுகிறார்.
எனவே அரசியல் துறை மற்றும் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் அற்புதமான அதீதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் சுக்கிர பகவானுடைய அமைப்பு காரணமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் செவ்வாய் பகவானும் அவ்வாறான விஷயங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பலமாக வாரி வழங்குகிறார். எனவே உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய பணிகள் அனைத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. அரசியல் சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத பதவி உயர்வுகள் கண்டிப்பாக உண்டு. விவசாயம் ரீதியான விஷயங்களை முன்னதாகவே நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு செயல்பட போவதால் மகசூல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைக்கும். கடன்களை அடைக்க முடியும். கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல முன்னேற்றங்களை கண்டிப்பாக சந்திக்க முடியும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுங்கள். உங்களால் முடியுமென்றால் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் தீரும்.